மன்னன் மக்கள் கழகம் பொன்மன தலைவர் எம்ஜிஆர்
வருகவே தலைவர் இபிஎஸ் வருகவே, எங்கள் தன்மான சிங்கம் வருகவே, வருகவே வருகவே வருகவே. அடுத்த முதலமைச்சர்.
நிகழ்ச்சிக்கு பொறுமையா போவாங்க, யாரும் எந்திரிக்கூடாது.
தயவு செய்து வரிசையா வாங்க. எத்தனை பேர் வந்தாலும் உங்களுக்கு தயாரிக்கப்பட்டுள்ளது. எங்களுடைய அருமை அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் சார்பாக எத்தனை பேர் வந்தாலும் சாப்பிடலாம்.
இங்கே ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ராஜா அவர்களுடைய சீரிய தலைமையில இங்கே அருமை சகோதரர் கழகத்துடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் உசிலம்பட்டியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இந்த மண்ணின் மைந்தன் மக்கள் செல்வராக இந்த பகுதியிலே நடக்காதா என்று கேட்கிற போது இரட்டை இலை மலர்வதற்காகத்தான் மழை பெய்கிறது, ஆகவே நீங்கள் அன்போடு வாருங்கள் என்று எங்கள் அண்ணன் ஜெயராமன் அவர்கள் இங்க திரும்பி திசையெல்லாம் ஜெயராமன் பேர், எங்க பார்த்தாலும் பெருமாள் பேர் என்ற மாதிரி ஜெயராமன் பேர். ஏன்னா சேவை செய்வதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மாவின் பிள்ளைகள், புரட்சி தமிழ் எடப்பாடியுடைய தம்பிகள். ஆகவே அண்ணன் ஜெயராமன் அவர்கள் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக எப்படி பணியாற்ற வேண்டும் என்பதற்கு இலக்கணம் படைத்திருக்கிறார்கள். அவர் வெற்றி பெற்று சாதனை படைத்திருக்கிறார் என்றால் அவர் மட்டும் சாதனை படைக்க முடியாது. கிளை செயலாளர் எங்கள் மூத்தவர் முன்னவர் மரியாதைக்குரிய ராமசாமி அவர்களும் கூட்டுறவு சங்க தலைவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள்ல முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆளுகிற கட்சி. விளையாட்டு வீரர்களுக்கு வேலை வாய்ப்பிலே மூன்று சதவீதமான இடஒதுக்கீடை வழங்கியவர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். சீருடை பணியாளர்கள், விளையாட்டு வீரர்கள் சீருடை பணியாளர்களிலே அவர்கள் வேலை வாய்ப்பை பெற அந்த வாரியத்திலே பத்து சதவீத, இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையிலே பத்து சதவீதம் விளையாட்டு வீரர்களுக்கு சீருடை பணியாளர்கள் தேர்வு வாரியத்திலே இடஒதுக்கீடு கொடுத்த ஒரே தலைவி புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள். அதே போன்றுதான் விளையாட்டு கட்டமைப்புகள், கிராம ஊராட்சி விளையாட்டு, ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலும் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு ஊராட்சியிலும் அம்மா அவர்கள், நான் விளையாட்டுத்துறை இளைஞர் நலத்துறை அமைச்சராக இருக்கிற போது ஒவ்வொரு மாவட்டமாக சென்று அந்த கிராம விளையாட்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விளையாட்டுத்துறையில் ஒரு சகாப்தத்தை படைத்தார்கள். இப்ப இருக்கிற விளையாட்டுத்துறை அமைச்சர் உங்களுக்கு தெரியும், அவர் மதுரையில தான் முகாமிட்டு இருக்கிறாரு. விளம்பர வெளிச்சத்திலே இன்றைக்கு ஊருக்கு உழைக்கிற உத்தமர் உதயநிதி என்று வேஷம் போடுகிற ஒரு நிலைமை இருக்கிறது. இளைய சமுதாயமே நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் ஆதரிக்க வேண்டியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சத்துணவு திட்டம் தந்த சரித்திர நாயகன், மன்னாதி மன்னன், மக்கள் திலகம், பொன்மான தலைவன், புரட்சி தலைவர் துவங்கிய இந்த இயக்கம், அம்மா வளர்த்தெடுத்த இயக்கம், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் பாதுகாக்கிற இயக்கம் என்று சொல்லி இப்போது தம்பி ரகு அவர்கள் ஒவ்வொரு குழுவாக அழைப்பார்கள். இந்த வகையிலே
அடுத்தபடியாக ஈச்சம்பட்டி சி கே கார்த்திக் பிரகாஷ் அணியினர். அடுத்தபடியாக வாழ்த்துக்கள் வாங்கிங்க. நன்றி, வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக பந்த தூக்கி காமிப்பா. அப்படி ஆ வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக வாங்கி தூக்கி காமிங்க, அப்படின்னு காமிங்க. வாழ்த்துக்கள். வார்த்தை வார்த்தை போன சொல்றேன், வரிசையா வருது. டிவியில பரவாயில்ல, நீங்க இப்படி வாங்க, தள்ளி வாங்க, வாங்க. கொஞ்சம் விரிவா நில்லுங்க. ஆ கிளம்புங்க. வாழ்த்து. சுமார் பைசா. வாழ்த்துக்கள். கிளம்பலாம்.
ஆ வாழ்த்துக்கள். ஆ அருமையா இருக்கு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆ இப்ப நல்லா இருக்காங்க.